மேசியா அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அர்த்தத்தை மட்டும் மனசுல பதிவு பண்ணிக்கிறேன். அதுல ரெண்டு மூணு வார்த்தையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் மறந்துடுங்க. அர்த்தத்தை மட்டும் உள்வாங்கிக் கொள்ளுங்க. கைகள் நசுக்கப்பட்டு ரத்தம் சிந்துவதன் மூலம் மக்களுக்கு ரட்சிப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு. மேசியா அப்படின்னு சொன்னா கைகள் நசுக்கப்பட்டு ரத்தம் சிந்துவதன் மூலம் மக்களுக்கு ரட்சிப்பு, அளவிட்டால் பாதுகாப்பு. அண்ட் இன்னொரு அர்த்தம் மேசியா என்று சொன்னால் இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண் மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்த முன்னூற்றி ஐம்பத்தி எட்டை அறுபதால் வகுத்தோம் அப்படின்னா ஐந்து நிமிடம் ஐம்பத்தெட்டு நிமிடங்கள். சார் ஐந்து மணி நேரம் ஐம்பத்தெட்டு நிமிடங்கள். அதாவது மேசியா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, மேசியா உலகத்தின் பாவத்திற்காக, மக்களின் பாவத்திற்காக, மக்களின் சாபத்திற்காக, மக்களை விடுவிப்பதற்காக, மக்களை சுகப்படுத்துவதற்காக, மக்களை ஆசீர்வதிப்பதற்காக, மக்களுக்காக தோத்திரம் சிலுவையில் ஐந்து மணி நேரம் ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் சிலுவையில் பாட அனுபவிப்பார் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஐந்து மணி நேரம் ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் உங்களுக்காக எனக்காக ஆண்டவர் பாட அனுபவித்தார். ஹல்லேலூயா. இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னா அதில் நிறைய அர்த்தம் இருக்கு. அதில் ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் நீயாக மாறியிருக்கிறேன். நான் நீயாக மாறியிருக்கிறேன் அப்படின்னா ஆண்டவர் ஆதாமாக மாறியிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஐயா பிரேயர் ஜபம் நடத்தும் போது சொன்னாவ, அவர் எனக்காக மாறியிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு பதிலாக அவர் சிலுவையில் இருக்கிறார். எனக்கு பதிலாக அவர் சிலுவையில் மரித்தார். அவருக்கு பதிலாக நீங்களும் நானும் உயிரோடு கூட இருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. அப்படின்னா நீங்களும் நானும் யாருக்கு பதிலாக இருக்கிறோம்? யாருக்கு பதிலாக இருக்கிறோம்? யாருக்கு பதிலாக இருக்கிறோம்? யாருக்கு பதிலாக இருக்கிறோம்? அப்படின்னா நாம யாரை காண்பிக்கணும்? அப்படின்னா நீங்களும் நானும் யாரை காண்பிக்கணும்? யாரை காண்பிக்கணும்? ஹலோ, நீங்களும் நானும் இயேசுவை காண்பிக்கணும். இயேசுவை காமிச்சுக்கிட்டே இருக்கணும். இயேசுவை பற்றி அறிவிச்சுக்கிட்டே இருக்கணும். இயேசுவை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். மக்கள் நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை பார்க்க வேண்டும்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இயேசுவை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும், இயேசுவை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், இயேசுவை குறித்து அறிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும், இயேசுவை காண்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, நான் இருக்க வேண்டிய இடத்தில் அவர் இருந்தா இருக்கிறார், அவர் இருக்க வேண்டிய இடத்தில் நான் இருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்ப அப்படின்னா மேசியா என்று சொன்னால் நான் உனக்காக மரிக்க போகிறேன், நான் உனக்காக மேசியாவாக இருக்கிறேன். அப்படின்னா நான் உனக்காக மரிக்க போகிறேன். இஸ்ரவேல் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், மேசியா வருவார், எங்களை விடுவிப்பார், எங்களுக்கு நிறைவான வாழ்க்கையை தருவார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின இந்த முதல் அற்புதத்தை செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தோத்திரம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த மேசியா நான் தான். இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாக இருக்கிறாங்க. மேசியா வருவார், எங்களை விடுவிப்பார், எங்களுக்கு ராஜ்யத்தை தருவார், எங்களுக்கு ராஜாவாக இருப்பார். ஹலோ தோத்திரம். நான் நினைக்கிறேன் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, பரிசுத்த ஆவியானவர் உங்களை என்னையும் புரிஞ்சு கொள்வதற்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. இயேசு எனக்காக வந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தெழுந்தார், எனக்காக பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார், எனக்காக அவர் திரும்ப வரப்போகிறார் மணவாளனாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அப்படின்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின இந்த அற்புதத்தை ஆண்டவர் முதல் அற்புதமாக செய்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் உன்னை பரிசுத்தப்படுத்தி உனக்கு நித்திய ஜீவனை தருவேன், நீ தேவனை ஆராதிக்க வேண்டும். நான் அதுல தப்பா இருக்கு. நீ தேவனை ஆராதிக்க வேண்டும், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நிறைவாக வழிய பண்ணுவேன், நானே உனக்கு வெளிச்சமாக இருந்து மகிமையாக இருப்பேன், நான் உனக்காக மேசியாவாக உனக்குண்டானதை எல்லாம் நான் சுமப்பேன், நான் உனக்கு மேசியாவாக இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த நாளில் உபவாச ஜெபத்தில் வந்திருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, இந்த அற்புதத்தை, எந்த அற்புதத்தை தோத்திரம். இதை அந்த தண்ணீரை திராட்சரசமா அதை மறந்துடலாம். ஓகே, இந்த அற்புதத்தை ஆண்டவர் உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் செய்வாராக, உங்க ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் செய்வாராக. இது அப்படியே உங்க வாழ்க்கையில நிறைவேறுவதாக. அண்ட் முடிக்க விரும்புறேன். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் குடும்பத்தில் ஆரம்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியம் குடும்பத்தில் ஆரம்பிக்கிறது. நம்முடைய முழு வேதாகமம் குடும்பத்தில் ஆரம்பிக்கிறது. ஆணும் பெண்ணுமாக தேவன் சிருஷ்டித்தார், குடும்பத்தில் ஆரம்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியம் குடும்பத்தில் ஆரம்பிக்கிறது. நம்முடைய வேதாகமத்துடைய முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் முடிவடைகிறது. ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்து ஆக குடும்பத்தில் முடிவடைகிறது. என்ன அப்படின்னா, இந்த அற்புதத்தின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிற மிகப்பெரிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, உன்னுடைய குடும்பத்தில் நான் ஒருவனாக இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் குடும்பத்துல உன் குடும்பத்துல நான் ஒருவனாக உன்னோடு கூட இருக்கிறேன். வாவ்! இந்த அற்புதத்தின் மூலியமாக ஆண்டவர் பதிவு பண்ண முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, உன் குடும்பத்தில் ஒருவனாக நான் இருக்கிறேன். ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் எழும்பி நின்று ஹல்லேலூயா. இந்த அற்புதத்தின் மூலியமா ஆண்டவர் சொல்லுகிற முக்கியமான செய்தி, நீங்க எதை வேணா மறந்துடுங்க, இந்த ஐந்து பாயிண்ட்டையும் மனசுல வைக்கணும் கூட அவசியம் இல்லை. ஒரே ஒரு பாயிண்ட் மனசுல, உங்கள் ஆழமான மனசுல பதிவு பண்ணிக்கிடுங்க. உங்க குடும்பத்தில் ஒருவனாக நான் இருக்கிறேன். உன் குடும்பத்தில் ஒருவனாக நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒருவனாக நான் இருக்கிறேன். உன்னோடு கூட இருக்கிறவனாகவே நான் இருக்கிறேன். உனக்காக உலகத்தின் முடிவு மட்டும் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி. ஹலோ, நிறைய காரியங்கள் நம்ம மனசுல போயிட்டு இருக்கலாம். என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, என்னமாய் முடிய போகுது, பலவிதமான கேள்வியோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் சொல்ற ஒரு முக்கியமான செய்தி, ஸ்தோத்திரம், உன் குடும்பத்துல ஒருத்தனாக நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. சபைக்கு எதிராக ஆயிரக்கணக்கு நூற்றுக்கணக்கான எதிர்ப்புகள் இருக்கலாம், ஒருவேளை ஆயிரக்கணக்கான எதிர்ப்புகள் இருக்கலாம். பலர் சபைக்கு விரோதமாக எழும்பலாம். சபை என்கிற குடும்பத்துக்கு விரோதமாக ஆண்டவர் கொடுக்கிற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த அற்புதத்தின் மூலியமாக சபை என்கிற குடும்பத்தில் நானும் ஒருவனாக இருக்கிறேன். ஹல்லேலூயா.